இங்கே வீட்டில் எல்லாருக்குமே புடவை எடுத்துட்டு இருக்காங்க. புடவை எடுக்கிறதுக்கு புடவையெல்லாம் கொண்டுட்டு நிறைய ஆட்கள் வர இந்த புடவையெல்லாம் பார்த்து எல்லாருமே சூஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே மகாவுக்காக சூர்யா எடுக்க, அதே போல் ஐஸ்வர்யாவுக்காக எடுக்கிறதுக்காக இங்கே கௌதம் வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஐஸ்வர்யா தனக்கு தேவையான முப்பது புடவை எடுத்து வச்சிருக்கேன். இங்கே கோடீஸ்வரிக்காக மகா ஒரு புடவை, ஐஸ்வர்யா ஒரு புடவைன்னு எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்து இங்கே விஜயும் வந்துட்டு ஏன் சார்பில் ஒரு புடவைன்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் எடுத்து கொடுக்க இதை பார்த்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இங்க கோடீஸ்வரியோட சந்தோஷத்தை கெடுக்கணும், மொத்த குடும்பத்தோட சந்தோஷத்தையும் கெடுக்கணும்னா நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்ச கோடீஸ்வரி இங்க ஜூஸ்ல யாருக்கும் தெரியாம தாத்தாவுக்கு எதையோ கலந்து கொடுத்துட்றாங்க. தாத்தாவும் அதை கொண்டு போய் குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு அங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க என்ன ஒண்ணும் நடக்கலையே நினைச்சிட்டு இருக்க கடைசியில பார்த்தா இங்க அந்த சித்ரா தேவிக்கு தான் அந்த மாதிரி நடக்குது. என்ன சித்ரா தேவி என்ன பண்ணுது அப்படின்னு இங்க பக்கத்துல வந்து நிக்கிற கோடீஸ்வரி கேட்க, என்னாச்சு என்னமோ பண்ணுது போல உனக்கு மயக்கம் வருதா அப்படின்னு கேக்குறாங்க. என்னடி பண்ணன்னு கேட்க, நீ என்ன பண்ணியோ அதை தான் திருப்பி உனக்கு பண்ணன்னு சொல்ல, நீ உன் மாமனாருக்கு அதுல மாத்திரையை கலந்து கொடுத்து இந்த சந்தோஷத்தை கெடுக்கணும்னு நினைச்ச. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட கிச்சன்ல வந்து நீ நல்லா பேசிக்கிட்டு இருந்தியே, அப்பவே நான் கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு நாலு புடவை எடுத்து கொடுத்தாங்கன்ற ஒரு சந்தோஷத்துல நான் இருந்தேன். ஏன் சந்தோஷத்தை கெடுக்கணும்னு நினைச்சு இப்படி நீ ஒரு வேலையை பார்த்த, அதான் திருப்பி அதே அப்போ உனக்கு திருப்பி வச்சுட்டேன் நீங்க கோடீஸ்வரி சொல்ல, சித்ரா தேவிக்கு பயங்கரமான ஒரு எரிச்சலாகுது. என்ன கோடீஸ்வரி மயக்கமா இருக்கா, சரி இரு நானே உன்னை கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறேன், ஒன்னும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க கோடீஸ்வரி கைத்தாங்களா பிடிச்சிட்டு போக எங்க தாத்தா கேக்குறாங்க, என்னாச்சுமா சித்ரா தேவிக்குன்னு சொல்ல, அது ஒண்ணும் இல்ல, இங்க இவங்க ரொம்ப நேரம் நின்னுட்டு இருந்தாங்களா, ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் உள்ள கூட்டிட்டு போய் படுக்க வச்சுட்டு வரேன்னு சொல்ல, சரிம்மா பார்த்து கூட்டிட்டு போன்னு எங்க தாத்தாவும் சொல்ல உள்ள கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. ஏ கோடீஸ்வரி உன்னை சும்மா விட மாட்டேன்டினா அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் தூங்குமா ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாங்க ஜாலியா புடவை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்க அவங்கள உள்ள படுக்க வச்சுட்டு லாக் பண்ணிட்டு வெளியில வராங்க. இதெல்லாம் தெரியாத கௌதம் ஜாலியா இங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு இருக்காங்க. இங்க எல்லாரும் புடவையெல்லாம் எடுத்து முடிச்சிடறாங்க. அதுக்கப்புறமா இங்க வந்து ராஜேஸ்வரி தனியா கூப்பிட்டு மகாவை சொல்றாங்க, என்ன மகா சூர்யா உனக்காக புடவை எடுத்து கொடுத்துட்டான்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன்னு சொல்ல, இங்க மகா எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்காங்க. என்ன என்னடி நினைச்சிட்டு இருக்க, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சூர்யாவை உன் பக்கம் சாச்சலாம் நினைக்கிறியான்னு சொல்லி கேட்க, அந்த மாதிரி எண்ணம்லாம் எனக்கு இல்லவே இல்லத்த அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தடவை என்னை அத்தன்லாம் கூப்பிடாதுன்னு சொல்ல, சரி நான் இனிமே கூப்பிடலன்னு ரொம்ப அமைதியா பேசிட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க எங்க சூர்யா, எப்பயுமே அம்மா பேசுனா ஒரு வார்த்தைக்கு நாலு வார்த்தை எதிர்த்து பேசுவா, இன்னைக்கு இவ இவ்வளவு அமைதியா போறதுக்கு என்ன காரணம், இப்படியெல்லாம் இருக்க மாட்டாளே இவ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க மேலே போற மகாவும் வந்துட்டு இங்க சூர்யா தனக்காக எடுத்து கொடுத்த புடவை எடுத்து இங்க தன்னுடைய மேல வச்சு வச்சு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து சூர்யா கவனிக்கிறாங்க, இவளோட நடத்தையில கொஞ்சம் மாற்றம் இருக்கே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு யோசனையிலேயே இருந்துட்டு இருக்காங்க. அதே போல எங்க கோடீஸ்வரி ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் அப்படின்ற மாதிரியும், இங்க விஜய்க்கு நல்லபடியா அனாமிகா கூட கல்யாணமும் நடந்து முடியணும் அப்படின்ற மாதிரியும் இந்த மாதிரியான யோசனையில கோடீஸ்வரியும் இருந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க நேரத்துல, அதாவது முக்கியமான ஃப்ரெண்டு, அதான் அந்த சூர்யாவோட ஃப்ரெண்டு ஸ்வேதாவை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க.
சூர்யா. சூர்யா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த கையோட ஸ்வேதா வந்துட்டு தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நான் யாருன்னு தெரியுதா தாத்தா பாட்டின்னு சொல்ல, ஒன்னு தெரியாம எப்படிமா இருக்கும், துரு துருன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருப்பிய, ஏற்கனவே சூர்யா தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கானேமா இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல, இங்க இதை பார்த்து கோடீஸ்வரி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு ஒரு ஞாபகம் மறதியில நின்றுட்டு இருக்க. அப்போ மேலே இருந்து வர மகாவுக்கு இவங்களை பார்த்த உடனே ஞாபகம் வந்துருது. நீங்க எப்படிங்க எங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்ற மாதிரி அந்த ஸ்வேதா கேக்குறாங்க. அதுக்கு மகாவும், நான் தான் அன்னைக்கு உங்களை பார்த்தனே, செம்மையா ஒருத்தனை வெளி வெளின்னு வெளுத்துட்டு இருந்தீங்களேன்னு சொல்ல, ஆஹ் இவங்களுக்கு யோசனை பண்ணி பாக்குறாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க வந்து சரியா மகாவோட முகத்தை பார்க்கல, அதனால அவங்களுக்கு சரியா ஞாபகம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆமா சூர்யா, இது யாருன்னு கேட்க, இவங்க தான் என்னோட ஒய்ஃப்னு சொல்றாங்க. ஓ அப்படியான்ற மாதிரி கை கொடுக்குறாங்க. ஹாய் மகன் சொல்லிட்டு நல்லா பேசிக்கிட்டு இருக்கு. அங்க வர ராஜலட்சுமி, ஏய் ஸ்வேதா எப்படி இருக்கன்ற மாதிரி கேட்குறாங்க. ஆண்டி நான் ஆண்டி நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, நல்லா இருக்கேம்மா அப்படின்னு சொல்றாங்க. இங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இங்க வந்துட்டு மகாவுக்கு கொடுக்காத மரியாதை, மகாவுக்கு கிடைக்காத அந்த பாசத்தை இங்க வந்து ஸ்வேதா மேல கொட்டுறாங்க. இதை பார்த்த கோடீஸ்வரிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. யாரோ ஒரு பொண்ணுக்காக இவங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா நம்ம பொண்ணு இந்த வீட்டுல விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறா, ஆனா இவளுக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒரு பாசம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு நினைச்சு கோடீஸ்வரி வருத்தத்துல நின்றுட்டு இருக்காங்க. இங்க சூர்யா ஒவ்வொருத்தவங்களையும் சூர்யா வந்துட்டு இங்க ஸ்வேதாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. இங்க அதுக்குள்ள மகா வந்துட்டு இங்க சின்னதா ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணி இங்க ஸ்வேதாவுக்காக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. முதல் முறையா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி கொடுக்க, அவ ஒன்னும் முதல் முறையா வரல, உனக்கு முன்னாடியே இந்த வீட்டுக்கு வந்தவன் ராஜலட்சுமி சொல்ல, இங்க மகாவுடைய முகம் மாறுது. மகா கஷ்டப்படுறதை இங்க சூர்யா பாக்குறாங்க. ஆனா சூர்யாவால அதை தாங்கிக்க முடியல, அதை வெளிக்காட்டிக்கவும் முடியல, அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ஸ்வேதா சொல்றாங்க, நான் ஏற்கனவே வந்தாலும் இந்த தடவை மகா இருக்காங்களாண்டி, மகாவுக்கு நான் இந்த தடவை வீட்டுக்கு வர்றது புதுசு தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்க மகா கொடுத்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா படுறாங்க. அதை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு மகான்னு சொல்றாங்க. மகா இந்த வீட்டுல ரொம்ப நல்லா சமைப்பாமான்னு எங்க தாத்தா பாட்டி எல்லாமே மகாவை பத்தி பெருமையா பேச, அந்த வீட்டுல இருக்க எல்லாமே மகா மகான்னு வார்த்தைக்கு வார்த்தை மகாவை பத்தி மட்டுமே பேசுறாங்க. இதெல்லாம் ஸ்வேதா கவனிச்சுட்டே இருக்காங்க. என்ன சூர்யா உனக்கு இப்படி ஒரு ஒய்ஃப் இருக்காங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, ஒய்ஃப் இருக்காங்கன்னு சொன்னேன், ஆனா ஒரு வார்த்தை அவங்க பேர் என்னன்னு கூட என்கிட்ட நீ சொல்லலையேன்னு சொல்ல, அது எங்க மேரேஜ் எப்படி நடந்ததுன்னு உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இவ்வளவு நாளா நீ அவங்களை ஏத்துக்காமலா இருக்கன்னு சொல்ல, இங்க மகா இங்க சூர்யா ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சூர்யா கேட்கறதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்க, இதுவரையும் ஏத்துக்கிறதுக்கு மனசு என்கிட்ட வரல, ஆனா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மகாவை புரிஞ்சுக்கவும் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா அம்மாவுக்கு தான் இது பிடிக்கலன்னு சொல்ல, நீ உனக்காக வளர, உங்க அம்மாவுக்கு வாழலே அப்படின்னு இங்க வந்துட்டு ஸ்வேதா பேசிட்டு இருக்க. இதை வந்து ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு இருக்கதை கேட்டுறாங்க. இங்க கோடீஸ்வரியும் பரவாயில்ல இந்த பொண்ணு நம்ம மகாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான்னு எங்க கோடீஸ்வரியும் சந்தோஷப்படுறாங்க. சரி நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் போய் முக்கியமான ஃபைல்லாம் இருக்கு அதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி மேலே போறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்க வந்து தனியா நிக்கிற எங்க ஸ்வேதா கிட்ட மகா பேசுறதுக்காக வராங்க. மகா அப்பதான் பேசுறாங்க. நான் சொல்ற மாதிரியே நீங்க பண்றீங்க, ரொம்ப நன்றிங்கன்னு சொல்ல, எதுக்கு மகா இப்படி பண்றீங்க? நான் தான் சூர்யாவோட ரொம்ப திக்கான ஃப்ரெண்டு, ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சுட்டு என்னை தேடி வந்தீங்க. சரி, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு கேட்டால் நீங்கள் இப்படி ஒரு உதவியை கேட்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ கூட எனக்கு இதை பண்ணுறதுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குன்னு சொல்ல, ப்ளீஸ்ங்க எனக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே கோடீஸ்வரி வந்துட்டு இவ என்ன பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் சரியாக காதில் விலகாததுனால என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஆனால் பரவாயில்ல, இந்த பொண்ணு நம்ம பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம் நினச்சிட்டு போக, இங்கே கோடீஸ்வரி அங்கே போன கையோட எதுக்கு இவ இங்கேருந்து போறா, அவங்க ரெண்டு பேரும் பேசுறது இவ என்ன ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி எங்க ராஜேஸ்வரி அவ நின்னத்துக்கும் கொஞ்சம் முன்னாடியே தள்ளி கொஞ்சம் பக்கத்துல வந்து நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க மகா வந்துட்டு ஸ்வேதாட்டா சொல்றாங்க, இந்த வீட்டுல எல்லாருக்கும் என்னை பிடிச்சிருந்தாலும் முக்கியமான ரெண்டு பேருக்கு என்னை பிடிக்கலல்ல, பிடிக்காத ஒரு இடத்துல இருக்கிறது எவ்வளவு கஷ்டன்றது எனக்கு தாங்க தெரியும் அப்படின்னு சொல்ல, மகா இப்பதான் நான் சூர்யா கிட்ட உங்களை பத்தி பேசினேன், சூர்யாவுக்கு இப்பதான் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியுங்க, ஆனா அதை அவரால் வெளிப்படுத்தவும் முடியாது. ஏன்னா அதை வெளிப்படுத்த முடியாத சுச்சுவேஷன்ல தானே அவரே இருந்துட்டு இருக்காரு. முக்கியமா ஒரு அம்மாவுக்கு பிடிச்ச பொண்ணோட தான் அவர் வாழணுன்ற ஆசை அவங்க அம்மாவுக்கு இருந்துட்டு இருக்கு. அந்த ஆசையை அவர் நிறைவேற்றணும். இந்த வீட்டுக்கு வந்த கையோட நானும் பார்த்தேன், இங்கே சூர்யாவோட அம்மா அதான் எங்க அத்தைக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்குங்க, அதனால நீங்க இந்த இடத்துல இருந்தாதான் சரியா இருக்கும், அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டேன். இப்படி நீங்க இந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரோட மனசையும் மாத்தி எல்லாருடைய இடத்துலையும் நீங்க வந்துருங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். முக்கியமா நான் சூர்யாவோட வாழ்க்கையில இனிமே எப்போதும் வரமாட்டேன்னு சொல்ல, எதுக்காக மகா இப்படி பேசுறீங்க? நான் ஏதோ ஒரு காலத்துல நான் சூர்யாவை லவ் பண்ணதான், ஆனா சூர்யா வந்துட்டு அதை ஏத்துக்கலதான். இந்த விஷயம் ஆண்டிக்கும் தெரியும் தான், ஆண்டி கூட இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட பேசியிருக்காங்க. அப்படி இருக்கப்போ இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுடைய வாழ்க்கையில நான் தலையிடுறது ரொம்ப தப்புங்க அப்படின்னு எங்க ஸ்வேதா வந்து எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. ஆனா அதை மகா ஏத்துக்கிற மாதிரி இல்ல. இப்போ நீங்க சூர்யாவை ஏத்துப்பீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க, இங்க ஏற்கனவே சூர்யா மேல ஆசைப்பட்டதுனால சூர்யா நமக்கு கிடைச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்வேதாவும் இருந்துகிட்டு இருக்க, இங்க மகா வந்துட்டு சொல்றாங்க, அத்தைக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், பிடிக்காத ஒரு மருமகளை அவங்க ஏத்துக்கிறத விட பிடிச்ச ஒரு மருமகளோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்கட்டுமே, வாழ்க்கை ஒரு தடவை தானே, அதை சந்தோஷமா வாழட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே தாங்க நானும் சொல்றேன், வாழ்க்கை ஒரு தடவை தான், அதை சந்தோஷமா வாழணும்ல. உங்களுக்கு பிடிச்ச உங்க சூர்யாவை விட்டுட்டு நீங்க எதுக்காக போகணும்னு இங்க ஸ்வேதா ரெண்டு மனசா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இங்க மகா சொல்றாங்க, நான் சொல்றதை நான் முடிவை எடுத்துட்டேங்க, உங்களை நான் வர வச்சேன், நான் வர வச்சது கூட எங்க சூர்யாவுக்கு தெரியாதுதான், சூர்யா கூட நீங்க சந்தோஷமா வாழுங்க, அதுதான் எனக்கு முக்கியம். சூர்யாவும் சந்தோஷமா இருக்கணும், அத்தையும் சந்தோஷமா இருக்கணும். தாத்தா பாட்டி என்னைய நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க, ஆனா என்னோட இடத்துல இருந்து நீங்க அதெல்லாம் மறக்கடிக்கணும், நான் என்ன பண்ணணுமோ நான் அதை பண்ணிக்கிறேன்னு சொல்ல, இதையெல்லாம் கேட்டு ராஜலட்சுமிக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ரொம்ப அதிர்ச்சியா நின்னுட்டு இருக்காங்க. இங்க என்ன பேசுறதுன்னு தெரியாம அப்படியே அவங்க கிளம்பி போக, இங்க மகாவும் பேசிட்டு இருக்காங்க. நேரம் பார்த்து சூர்யா வர, சரிங்க நான் கிளம்புறேன், சூர்யா வராருன்னு சொல்லிட்டு எங்க மகாவும் கிளம்பி போயிடுறாங்க. ஏன்னா மகா இப்படி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு காரணமே ராஜலட்சுமி தான். ஒரு பொண்ணா இந்த இடத்துல அவ இப்படிப்பட்ட முடிவை எடுத்திருக்கானா அது அவளுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும்னு நினைச்சு இங்க ராஜலட்சுமி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. மகா பேசின அத்தனை விஷயத்தையும் கேட்டு அவங்க மனசும் மாறிடுறாங்க.
இப்படி மகா வர்றதை பார்த்துட்டு கிச்சனுக்கு வெளியில நிக்கிற எங்க ராஜலட்சுமி மகாவை கூப்பிடுறாங்க. கூடவே அங்க சூர்யாவையும் இங்க ஸ்வேதாவையும் கூப்பிடுறாங்க. என்ன விஷயமா இருக்கும்னு தெரியல நினைச்சிட்டு இருக்கவங்க இங்க சூர்யா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு சூர்யா, மகா தானே உனக்கு எல்லாமே, மகா கூட சந்தோஷமா வாழ்றதுக்கான வழியை பாரு, இப்படி பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு பிஸ்னஸை விட்டு போகாத அப்படின்னு சொல்ல இங்க ஸ்வேதாவை பாக்குறாங்க. எனக்கு எல்லாம் தெரியுமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீயும் ஸ்வேதாவும் பேசிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் நான் கேட்டுட்டேன். இதுக்கப்புறமும் மகாவோட மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு நான் விரும்பல. ஒரு பொண்ணா அந்த இடத்துல என்னை வச்சு யோசிக்கும் போது மகாவோட கஷ்டம் என்னன்னு இப்பதான் எனக்கு புரியுது. ஒரு மருமகளா அவ இந்த வீட்டுக்கு வந்திருக்கலாம், ஆனா ஒரு மருமகளா நான் அவளை ஏத்துக்காம இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவ பண்ண விஷயத்த எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. நான் எந்த அளவுக்கு அவகிட்ட மோசமா நடந்திருக்கேன்றது இன்னைக்குதான் எனக்கு புரியுதுன்னு சொல்ல, என்னம்மா நடந்துச்சுன்னு எங்க சூர்யா கேக்குறாங்க. அப்போ எல்லா விளக்கத்தையும் சூர்யாட்ட சொல்ல சூர்யா ரொம்ப ஆச்சரியமா மகாவை பார்க்க, என்ன மகா இப்படி ஒரு முடிவை எடுத்துட்ட, என்னால எப்படி மகா உன்னைய மறந்துட்டு அதுவும் இன்னொரு பொண்ணு கூட சந்தோஷமா வாழ முடியும்னு நீ நினைச்சேன்னு சொல்லி கேட்க எங்க ஸ்வேதா வந்துட்டு கண்கலங்கி நிக்கிறாங்க. ஏன்னா சூர்யா ஒரு பக்கம் தனக்கு கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சூர்யாவோட மனசுல மகா தான் இருக்காங்கன்றத முழுசா தெரிஞ்சுக்கிறாங்க. இங்க பாருங்க மகா, நான் ஆரம்பத்துல இருந்து சொன்னதுதான், உங்களால சூர்யாவை விட்டு இருக்க முடியாது, சூர்யாவாலையும் உங்களை விட்டு இருக்க முடியாது. இப்போ உங்களுடைய பிரச்சனை சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க அத்தை உங்களை மனசார ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்ல இங்க உடனே ராஜலட்சுமி சொல்றாங்க, இங்க பாருமா, அவ சொன்னான்றதுக்காக நீ இவ்வளவு தூரம் வந்தல அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல ஆண்டி அப்படின்ற மாதிரி தயங்கி நிக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்லம்மா, உன்னை அவ ஏற்பாடு பண்ணி இங்க கூட்டிட்டு வந்ததுனாலதான் அவளோட மனசு என்னன்னு நானும் இப்ப புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனேயே இங்க சூர்யா வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. மகாவோட கையை பிடிச்சி, இங்க பாரு மகா, இப்பன்னு இல்லை, நீ என்னைக்குமே ஏழு ஏழு ஜென்மத்துக்குமே நீ தான் என்னோட மனைவியா வரணும். நீ மனைவியா கிடைக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, இந்த குடும்பமே வந்துட்டு ஒரு மருமகளை இழந்துடக்கூடாது. இந்த குடும்பமே வந்துட்டு நீ கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட இங்க கோடீஸ்வரிக்கு பயங்கரமான சந்தோஷம். நான் எடுத்த ஒரு முயற்சி, நான் நான் எடுத்த ஒரு முயற்சி தோற்று போயிருக்கலாம், ஆனா இன்னைக்கு மகா எடுத்த ஒரு முயற்சியில அவ ஜெயிச்சிட்டான்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் எங்க ராஜேஸ்வரி மகாவை பிடிச்சு மகாவை கட்டி அணைச்சு மகாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. என்னை மன்னிச்சிருன்னு சொல்ல மகா இதை கேட்டு ரொம்ப கண் கலங்குறாங்க. அதே நேரம் சூர்யாவும் வந்துட்டு சாரி ஸ்வேதா அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுக்கு சாரி சொல்ற, மகா இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டானா அதுக்கு காரணம் நீயும் உங்க அம்மாவும் தான். ஆனா இப்போ நீங்க ரெண்டு பேரும் அவளை புரிஞ்சிட்டீங்களா, அது வரைக்கும் சந்தோஷம் தான் சொல்ல ஸ்வேதா வந்துட்டு எனக்கு வந்து வேலை முடிஞ்சிடுச்சு, நான் இப்ப கிளம்பலாமான்னு சொல்லி கேட்குறாங்க எங்க மகா கிட்ட. மகாவும் வந்துட்டு சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. நீங்க இங்கேயே இருங்க, விஜயோட கல்யாணம் முடிஞ்சது போகலான்னு சொல்ல, இல்ல மகா நீ சொன்ன நீ கூப்பிட்டன்றதுக்காக தான் நான் வந்தேன், ஆனா இப்போ எனக்கு இங்க வேலை இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இங்க இருக்க எனக்கு மனசு இல்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா எங்க மகா சூர்யா ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறத எங்க சித்ரா தேவியால பாத்துக்க முடியல. உடனே எங்க ராஜலட்சுமிகிட்ட ஏத்தி விடுறதுக்காக வராங்க. உடனே ராஜலட்சுமி சொல்றாங்க, இனிமே இந்த விஷயத்துல நீ தலையிடாத, உன்னுடைய மருமகளை எப்படி கவனிச்சுக்கலாம், அவளுக்கு என்ன மாதிரி என்ன மாதிரி செஞ்சு கொடுத்தா அவ சந்தோஷமா இருப்பான்ற மாதிரி அதை மட்டும் கவனிச்சுக்கோ, அதை விட்டுட்டு தேவையில்லாம என் பையனோட வாழ்க்கையில நீ குறுக்க வராத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே சூர்யாட்ட சொல்கிறாங்க, நீ மகாவை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டு வாப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு நைட் எங்கேயாவது டின்னர் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி இங்கே ரெண்டு பேரையும் வழி அனுப்பி வைக்க எங்கள் தாத்தா பாட்டி ராஜலட்சுமியோட இந்த மாற்றத்தை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் எங்கள் சித்ரா தேவிக்கு பயங்கர வெறுப்பாக இருக்குது. நம்ம போடுற ஒவ்வொரு பிளானும் தோத்துட்டு போயிட்டே இருக்கு, இங்கே மகா ஜெயிச்சு போயிட்டே இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது மகா மூலமாக இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு வேற அவங்க பிளான் வேற பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் நடக்க போகிறது அப்பயும் வந்துட்டு அங்கே சித்ரா தேவி தான் மூக்கறுப்பட்டு நிற்கவும் போகிறாங்க.